அத்தியாயம் முன்னூற்று பத்து முழுமையான வெற்றி. கையேரின் தாக்குதல் நடுவயது நைட்டின் கவசத்தை உண்மையாகவே துளைக்கவில்லை, ஆனால் அது மிக நெருக்கமாக தோல்வியடைந்தது. அந்த நைட் மிகுந்த ஆபத்து மற்றும் மரணத்தின் குளிர்ந்த உணர்வை தெளிவாக உணர்ந்தான். அவனது ஆன்மீக ஆற்றலை உடனடியாக தனது ஆற்றல் வழிகளில் செலுத்தாவிட்டால் இது அவனது போரிடும் திறனை நேரடியாக பாதித்திருக்கும். கையேரின் இருப்பு அவனுக்கு மிகுந்த அழுத்தத்தை அளித்தது. ஒரு அசாசினிடமிருந்து இப்படியான உறுதியான கொலை உணர்வை அவன் முதல் முறையாக உணர்ந்தான். எனவே அவன் உடனடியாக தனக்கு மிகவும் தேர்ச்சி பெற்ற நுட்பத்தை பயன்படுத்தினான். புயல் தாக்குதலின் சிறிய சூரியன்கள் வடிவில் வந்த மின்னல் தாக்குதலை எதிர்கொண்டு கையேர் பின்வாங்கவில்லை. அவளது உருவம் பச்சை புகை போல தோன்றியது. அவளது உடல் எடையற்று மிதப்பது போல மின்னல் தாக்குதலின் தாக்குதல்களை ஊடுருவி சென்றது. ஆனால் மின்னல் தாக்குதல் எவ்வளவு வேகமாக இருந்தாலும் அது அவளது உடலை தொட முடியவில்லை. அவள் இடைவெளிகளை கடந்து செல்வதை பார்க்கும்போது முதல் சுற்றில் மெட்டாலை பன்றியின் பனி மழையை தவிர்த்த விதத்தை நினைவுகூர்ந்தவர்களுக்கு கையேரின் தவிர்ப்பு முறை மிகவும் ஒத்திருந்தது. ஒரே வித்தியாசம், கையேரின் அசைவுகள் இன்னும் அழகாகவும் வேகமாகவும் இருந்தன. நடுவயது நைட் தான் ஒரு நடனமாடும் பட்டாம்பூச்சியை எதிர்கொள்வது போல உணர்ந்தான். கையேர் மீண்டும் அவன் முன் தோன்றியபோது அவனது பிரகாசமான சூரிய ஒளி மின்னல் தாக்குதல் முற்றிலும் இலக்கை தவறிவிட்டதை அவன் உணர்ந்தான். தனது புனித வடிகட்டி கவசத்தை உயர்த்தி அதன் ஆற்றலின் பின்னடைவை பயன்படுத்தி அவன் பெருமளவு ஆன்மீக ஆற்றலை வெளியிட்டான். அதை தனது பிரகாசமான கவசத்தில் செலுத்தி அதன் கூடுதல் திறனை தொடங்கினான். இது புனித வடிகட்டி கவசத்தின் செயல்திறனை மூன்று மடங்காக்கி அவன் முன் முழுமையான பாதுகாப்பை உருவாக்கியது. ஆனால் அப்போது கையேரின் உருவம் முற்றிலும் மறைந்துவிட்டது. அது மறைதல் நுட்பம். மறைதல் என்பது ஆறாவது படியில் ஒரு அசாசின் மிக முக்கியமான திறன்களில் ஒன்றாகும். மேலும் ஆறாவது படியை புதிதாக அடைந்த கையேர் இதை பயிற்சி செய்ய நேரம் கிடைக்கவில்லை. அவளது தாத்தாவிடமிருந்து பெற்ற மரபு மோதிரம் இருந்தபோதிலும் புதிய நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு முன் பயிற்சி நேரம் தேவைப்பட்டது. இந்த முறை மறைதல் அவளது கழுத்தணியின் கூடுதல் விளைவிலிருந்து வந்தது. குளிர்ந்த பயத்துடன் அவன் முதுகில் தீவிரமான வலி ஊசியாக தோன்றியது. நடுவயது நைட் உடனடியாக திரும்பி தாக்குதலுக்கு பதிலளிக்க முயன்றான். ஆனால் அது ஏற்கனவே தாமதமாகிவிட்டது. ஒவ்வொரு அடியையும் வழங்கும்போது கையேரின் உருவம் தோன்றி அடுத்த தாக்குதல் வரை மறைந்தது. அவளது அசைவு ஒரு கலை நடனம் போல இருந்தது. மேலும் அவளது ஆன்மீக இறக்கைகளின் உந்துதலால் தொடர்ச்சியான தாக்குதல்களின் புயல் இடைவிடாமல் எழுந்து காதை பிளக்கும் உலோக ஒலிகளை உருவாக்கியது.
தங்க குத்துவாளின் ஊடுருவல் திறன் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது, மேலும் நடுவயது நைட் தனது முழு முயற்சியுடன் பாதுகாத்த போதிலும், கையேரின் பேய்த்தனமான ஆட்டத்தை எதிர்க்க முற்றிலும் இயலவில்லை. ஆரம்பம் முதல் இறுதி வரை அவனுக்கு தனது துணையை அழைக்க கூட வாய்ப்பு கிடைக்கவில்லை. போதும், இந்த போரை நிறுத்து. லிங் சியாவின் குரல் சரியான நேரத்தில் கேட்டது. ஒரு மின்னலில் கையேர் நைட்டிலிருந்து பத்து மீட்டர் தொலைவில் இருந்தாள். அவளது கையில் இருந்த குத்துவாள் மறைந்துவிட்டது. அவளது கண்கள் இயல்பு நிலைக்கு திரும்பின, கொலை உணர்வு குறைந்தது. நடுவயது நைட் குடிகாரனைப் போல தோன்றினான். அவன் தள்ளாடி நிற்க முடியாமல் தவித்தான். தங்க ஒளியின் மின்னலுடன் லிங் சியாவோ இருவருக்கும் இடையில் தோன்றி நடுவயது நைட்டை பார்த்து, அவளால் உன்னை நேரடியாக ஏழு முறையாவது கொல்ல முடியும். இந்த போர் உனது தோல்வி என்றான். நைட் ஆழ்ந்த மூச்சு எடுத்து, அவள் எப்படி இவ்வளவு வேகமாக இருக்க முடியும் என்று பதிலளித்தான். அவனது ஆன்மீக ஆற்றல் ஏழாயிரத்து ஐநூறு யூனிட்களை தாண்டியிருந்தது. ஆனால் கையேரின் தாக்குதல்களுக்கு முன் அவன் முற்றிலும் உதவியற்றவனாக உணர்ந்தான். போரின் ஆரம்பத்தில் அவன் கையேரின் அசைவுகளை பின்தொடர முடிந்தது. ஆனால் நேரம் செல்லச் செல்ல அவன் சுற்றி நிழல்கள் மட்டுமே புரண்டதை பார்க்க முடிந்தது. லிங் சியாவோ அமைதியாக விளக்கினான், இளைஞனே, நீ வெற்றியடைய வாய்ப்பில்லை. உனது எதிரி ஆரம்பம் முதல் ஒரு சக்திவாய்ந்த தாக்குதல் திறனை கூட பயன்படுத்தவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லையா? ஆறாவது படியில் உள்ள ஒரு அசாசினாக அவளுக்கு இதுபோன்ற திறன்கள் இல்லை என்று நினைக்கிறாயா? நைட் இதற்கு ஆச்சரியத்துடன் மூச்சை இழுத்தான். இருப்பினும் அவன் நிமிர்ந்து நின்று கையேருக்கு ஒரு நைட் வணக்கம் செய்து சோகமாக வெளியேறினான். இதனால் கையேர் மாயத்தோற்ற ஆலயத்திற்கு தகுதி பெற்ற முதல் நபராக ஆனாள். லிங் சியாவோ கையேரை பார்த்தார். அவரது கண்கள் அசாதாரண பிரகாசத்துடன் மின்னின. கையேர் தனது திறன்கள் அல்லது பயிற்சியால் வெற்றி பெறவில்லை, மாறாக அவளது நுட்பத்தால் வென்றாள் என்பதை அவர் தெளிவாக புரிந்து கொண்டார். அவளது தாக்குதல் முறையில் கையேர் தண்ணீர் போல பாய்ந்து இடைவிடாது புரண்டு எதிரியை பாதுகாக்க முடியாதபடி திறம்பட செயல்பட்டாள். அவளது தாக்குதல்கள் மிகவும் கூர்மையாக இருந்ததால் முழு உடலையும் பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு திறன் கூட நீண்ட நேரம் நீடிக்காது. இது உண்மையிலேயே அசாசின்களின் மகாராணியிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்டது. போட்டி முடிந்து மேலும் இரண்டு சுற்றுகளுக்குப் பிறகு லாங் ஹோசென் மேடைக்கு வந்தான். அருகில் இருந்த கையேரை பார்த்து லாங் ஹோசென் மெதுவாக எழுந்தான். போரில் கையேரின் புரிதல் அவனை வியப்பில் ஆழ்த்தியது. அவளது புயல் போன்ற தாக்குதல்கள் சிவப்பு எலும்புக்கூட்டுக்கு எதிரான போர்களில் இருந்து பெறப்பட்டவை, மேலும் அவள் அந்த நுட்பத்தை தனது தேவைகளுக்கு ஏற்ப மாற்றியிருந்தாள். ஆசிரியரிடமிருந்து சீடருக்கு ஒரு திறன் கற்பிக்கப்படும்போது அந்த திறன் எப்போதும் சில மாறுதல்களுக்கு உள்ளாகும். இந்த மாறுதல் ஒருவரின் புரிதல் மற்றும் திறமைகளை பொறுத்தது. பண்டைய போர் திறன்களை பொறுத்தவரை லாங் ஹோசெனும் கையேருமே அதை மிகச் சிறப்பாக புரிந்து கொண்டவர்கள்.
லாங்ஹோசெனின் எதிரி ஒரு பெண் சம்மனர், முப்பது வயதுக்கு மேல் இருப்பவள். லாங்ஹோசென் மேடையில் ஏறியதை பார்த்து லிங் சியாவின் கண்கள் உடனடியாக பிரகாசித்தன. மறுபுறம் ஹான் கியான் நிமிர்ந்து உட்கார்ந்தான். கையேரின் ஆட்டம் ஏற்கனவே மூச்சடைக்க வைப்பதாக இருந்தது, ஆனால் லாங்ஹோசென் எப்படி இருப்பான்? பெண் சம்மனரின் தோற்றம் சாதாரணமாக இருந்தது, ஆனால் போரில் அழகான இளம் நைட்டை எதிரியாக பார்த்து அவளது கண்கள் உடனடியாக மின்னின. புன்னகையுடன் அவள் சொன்னாள், குட்டி பையா, என்னை மென்மையாக நடத்து. லாங்ஹோசென் தனது வலது முஷ்டியை இடது மார்பில் வைத்து ஒரு நிலையான நைட் வணக்கம் செய்தான். உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள அனுமதிக்கவும். சம்மனரும் நைட்டும் உள்ள ஒரு போட்டி ஐம்பது மீட்டர் தொலைவில் தொடங்கும். போர் தொடங்கு. பெண் சம்மனர் முகத்தில் புன்னகை இருந்தாலும் அவள் எந்தவித தயக்கமும் காட்டவில்லை. தனது வெளிர் நீல நீண்ட கம்பை உயர்த்தி மந்திர மொழிகளை உச்சரித்தாள். அவளது கம்பில் உள்ள பளிங்கு பந்து ஒளிர்ந்தது. ஒரு வெள்ளி நிற அறுகோணம் அவள் முன் விரைவாக உயர்ந்தது. ஹவ் ஒரு கர்ஜனையுடன் ஒரு பனி வெள்ளை சிறுத்தை அவள் முன் தோன்றி பதுங்கிய நிலையில் இருந்தது. பெண் சம்மனர் அதை ஏறி லாங்ஹோசெனின் திசையை உற்று நோக்கினாள். அவன் எந்த துணையை அழைப்பான் என்று பார்க்க அவள் காத்திருந்தாள். ஆனால் ஆச்சரியமாக லாங்ஹோசென் தனது துணையை அழைக்கவில்லை, மாறாக அவளை நோக்கி பெரிய அடிகளில் குதித்தான். உனது துணையை அழைக்கவில்லையா? பெண் சம்மனரின் கண்கள் ஆச்சரியத்தில் மின்னின. பின்னர் வெள்ளை சிறுத்தை வேகமாக முன்னோக்கி குதித்தது. வெள்ளை சிறுத்தை மிக வேகமாக நகர்ந்தது. அது திடீரென குதித்து ஒரு வெள்ளை மின்னல் போல பெண் சம்மனரின் தாளமான மந்திர உச்சரிப்புடன் சென்றது. வெள்ளை சிறுத்தையின் வேகத்தை பார்த்து லாங்ஹோசென் தொடர்ந்து முன்னேறவில்லை. அவனது குதிக்கும் வேகம் எதிரியை தொடர முடியாது என்பதை அவன் தெளிவாக புரிந்து கொண்டான். எனவே அவன் நின்றான். அந்த பெண்ணை அமைதியாக பார்க்கையில் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங் அவனது தோளுக்கு மேல் தோன்றினாள். இது அனைத்து பேய் வேட்டையர்களையும் மௌன ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இரண்டு பரிணாமங்களுக்குப் பிறகு யாட்டிங் தனது முதல் உறுப்பு தேவதை வடிவத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்தாள். லாங்ஹோசெனின் தோளுக்கு மேல் மிதந்து தனது நான்கு இறக்கைகளை அசைத்து மிகவும் வலிமையான உணர்வை அளித்தாள். பெண் சம்மனரின் இரண்டாவது சம்மனிங் மந்திரம் முடிந்து ஒரு குறைந்த கர்ஜனையுடன் ஒரு பெரிய எரியும் கரடி சம்மனிங் வரிசையிலிருந்து வெளிப்பட்டது. தயக்கமின்றி அது நேரடியாக லாங்ஹோசனை நோக்கி குதித்தது. எரியும் கரடி ஆறாவது படியில் உள்ள ஒரு மந்திர மிருகம், வலிமையில் நிபுணத்துவம் பெற்றது. பொதுவாக ஆறாவது படியில் உள்ள மந்திர மிருகங்கள் ஐந்தாவது படியில் உள்ள மனித தொழில்களுக்கு ஒப்பானவை என்றாலும், இந்த மிருகத்தின் வலிமை ஆறாவது படியில் உள்ள ஒரு போர்வீரனின் முழு ஆற்றலை மீறியது. எரியும் கரடியை சம்மன் செய்த பிறகு பெண் சம்மனர் தெளிவாக மூச்சு விடுவித்து வெள்ளை சிறுத்தையிலிருந்து இறங்கினாள். எரியும் கரடியின் சேர்க்கையுடன் லாங்ஹோசெனின் திடீர் தாக்குதலால் ஒருதலைப்படுத்தப்படுவதற்கு அவள் பயப்பட வேண்டியதில்லை.
லாங்ஹோசன் தனது இடத்திலிருந்து ஒரு அங்குலமும் நகரவில்லை. வலது கையில் நீலமலை ஒளியின் மலர் மற்றும் இடது கையில் பிரகாச ஒழுக்கத்துடன் அவன் அமைதியாக குதிக்கும் எரியும் கரடியை பார்த்தான். எரியும் கரடி மூன்று மீட்டருக்கு மேல் உயரமாக இருந்தது. முழு வேகத்தில் தனது பெரிய பாதங்களுடன் முன்னோக்கி குதித்து அது லாங்ஹோசனை அடையப் போகிறது. ஆறாவது படியில் மிகவும் வலிமையான மந்திர மிருகம் என்று அழைக்கப்படுவதற்கு உண்மையிலேயே தகுதியானதாக அதனுடைய பாதங்கள் காற்றைக் கடக்கும்போது ஒரு ஒலி வெடிப்பை உருவாக்கின. அந்த நொடியில் லாங்ஹோசன் சற்று குனிந்து இடது காலால் தரையை மிதித்தான். விரைவாக வலது பக்கமாக இலக்கு வைத்து ஒரு சிறுத்தை போல சாமர்த்தியமாக குதித்தான். அவனது அடுத்த அசைவு மிக வேகமாக தோன்றவில்லை, ஆனால் எரியும் கரடியின் பாதங்களின் தாக்குதலை ஒரு முடியளவு தவிர்க்க முடிந்தது. அதனுடைய வேகமான வேகம் காரணமாக எரியும் கரடியின் தாக்குதல்கள் இன்னும் வெறித்தனமாக இருந்தன. ஒரு வெடிப்புடன் கரடியின் பாதங்கள் தரையில் மோதியது. அந்த நேரத்தில் லாங்ஹோசன் அதற்கு பக்கத்தில் வந்தான். யாரும் தெளிவாக பார்க்கவில்லை, ஆனால் லாங்ஹோசனின் பிரகாச ஒழுக்கம் இப்போது பின்னோக்கி இலக்கு வைக்கப்பட்டு எரியும் கரடிக்கு எழுந்து நிற்க வாய்ப்பு கொடுக்காமல் பிரகாச ஒழுக்கம் அதனுடைய கீழ் முதுகில் கடுமையாக குத்தியது. இதற்கிடையில் லாங்ஹோசன் தனது வாளை பிடித்த மணிக்கட்டை ஒரு ஊற்றாக பயன்படுத்தி நீலமலை ஒளியின் மலர் பிரகாசமான தங்க ஒளியில் மின்னியது. அந்த ஒளி முற்றிலும் வாளின் மேல் பகுதியில் குவிந்து எரியும் கரடியின் கழுத்தில் மிகுந்த சாமர்த்தியத்துடன் மென்மையாக வெட்டியது. எரியும் கரடி பிரகாச ஒழுக்கத்தால் கீழ் முதுகில் குத்தப்பட்டதால் கடுமையான வலி அதை தலையை உயர்த்த வைத்து கழுத்தை உள்ளுணர்வாக நகர்த்தியது. பின்னர் ஒரு கோபமான கூச்சல் எழுந்து அதனுடைய தொண்டை வெட்டப்பட்டதால் திடீரென நின்றது. எரியும் கரடியின் முதுகில் தனது கால்விரல்களால் துள்ளி லாங்ஹோசென் ஐந்து மீட்டர் தொலைவில் தரையிறங்கினான். அந்த நேரத்தில் மட்டுமே எரியும் கரடியின் பெரிய உடல் உரத்து தரையில் விழுந்தது. அதன் பெரிய தலை உருண்டு சென்றது. அந்த நொடியில் முழு அரங்கமும் முழுமையான அமைதியில் இருந்தது. எல்லோரும் லாங்ஹோசனை மயக்கமடைந்த பார்வையுடன் பார்த்தனர். கையேரின் முந்தைய தாக்குதல்கள் வேகத்தால் புரிந்து கொள்ள முடியாதவையாக இருந்தால், இப்போது லாங்ஹோசனின் தாக்குதல்கள் அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்தன. ஒரு அசைவையும் வீணாக்காமல் ஆரம்பம் முதல் இறுதி வரை ஒவ்வொரு அசைவையும் முழுமையான பாய்மானத்துடன் இணைத்து ஒரே அடியில் ஒரு மந்திர மிருகத்தை கொன்றான். அந்த கொலை வேகம் பெண் சம்மனர் இந்த கரடிக்கு சம்மனிங் மந்திரத்தை செயல்படுத்திய நேரத்தை விட வேகமாக இருந்தது. தாக்குதலின் செயல்பாட்டை விவரிக்க ஒரே வார்த்தை மட்டுமே பயன்படுத்த முடியும், முழுமையானது. கையேரின் தாக்குதல் ஒரு புயல் போல வேகமாக இருந்தால், ஹோசனின் தாக்குதல் ஒரு நகரும் மேகம் போல தடுக்க முடியாததாக இருந்தது. அவனது நுட்பம் பண்டைய போர் திறன்களைப் பற்றிய லாங்ஹோசனின் புரிதல் எவ்வளவு ஆச்சரியமானது என்பதை காட்டியது.
சிவப்பு எலும்புக்கூட்டின் முறைகளை பற்றிய அவனது புரிதல் கையரை விட மிக உயர்ந்தது. காரணம், கையேரின் புரிதல் அவனை விட மோசமாக இல்லை, ஆனால் சிவப்பு எலும்புக்கூட்டின் போர் முறை ஒரு அசாசினை விட ஒரு நைட்டுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்தது. இந்த கடைசி அடி, நீலமலை, ஒளியின் மலரில் செறிவூட்டப்பட்ட பிரகாசமான சூரிய ஒளி தாக்குதலின் சுருக்கப்பட்ட பதிப்பை பயன்படுத்தியது, இதுவும் சிவப்பு எலும்புக்கூட்டிடமிருந்து கற்றது. இல்லையெனில், ஒளியின் அலைவுகளின் உதவியுடன் கூட, எரியும் கரடியின் கடினமான தோலை இவ்வளவு எளிதாக வெட்டியிருக்க முடியாது. தோல்வியை ஒப்புக்கொள். லாங் ஹோசென் அடுத்த சம்மனிங் மந்திரத்தை முடிக்க முடியாமல் அதிர்ச்சியில் இருந்த பெண் சம்மனரை நோக்கி சொன்னான். இப்படி முடியுமா? பெண் சம்மனர் லாங் ஹோசனை மயக்கமான கண்களுடன் பார்த்தாள். அவளது பார்வை நம்பிக்கையின்மையால் நிரம்பியிருந்தது. எரியும் கரடி அவளது அடிக்கடி சம்மன் செய்யப்பட்ட மிருகம், எனவே அவனது வலிமையை அவள் நன்கு அறிவாள். ஆனால் இந்த இளம் நைட்டுக்கு எதிராக அது இரண்டு வினாடிகள் மட்டுமே நீடித்தது. வேறு வார்த்தைகளில், லாங் ஹோசென் அதை கொல்ல இரண்டு வினாடிகள் மட்டுமே எடுத்தான். இது பெண் சம்மனரின் புரிதலை வெகுவாக மீறியது. எப்போது முதல் நைட்கள் இவ்வளவு மேலாதிக்கமான போர் திறன்களை கொண்டிருந்தனர்? மேலும் அவள் லாங்ஹோசென் எந்த திறனையும் பயன்படுத்துவதை கூட பார்க்கவில்லை. இல்லை, நான் ஒருபோதும் தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டேன். நான் உன்னை வெல்ல முடியாவிட்டாலும் நீயும் என்னை பிடிக்க முடியாது, எனவே இது அதிகபட்சம் சமநிலையில் முடியும், பெண் சம்மனர் பிடிவாதமாக அறிவித்தாள். லாங்ஹோசென் தனக்குள் பெருமூச்சு விட்டான். அவளை உண்மையில் பிடிக்க முடியாதா? இது ஆறாவது படிக்கு முன்பு இருந்திருந்தால் இந்த பெண் சம்மனர் சரியாக இருக்கலாம், ஆனால் இப்போது. அவனது முதுகிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி பரவி சுற்றியுள்ளவற்றை ஒளிரச் செய்தது. அடுத்து தனது ஆன்மீக இறக்கைகளை ஒரு முறை அசைத்து லாங்ஹோசென் ஒரு மின்னல் போல பெண் சம்மனரை நோக்கி சென்றான். கையேர் தனது ஆன்மீக இறக்கைகளின் உதவியுடன் வேகமாக செல்ல முடிந்தால் லாங்ஹோசனால் எப்படி முடியாது? ஆனால் அந்த பெண் சம்மனர் உண்மையிலேயே பிடிவாதமாக இருந்தாள். லாங்ஹோசென் தனது ஆன்மீக இறக்கைகளை பயன்படுத்தி வேகமாக வருவான் என முன்கூட்டியே எதிர்பார்த்தவள், அவனது இறக்கைகள் தோன்றிய அதே நேரத்தில் தனது தூய வெள்ளை ஆன்மீக இறக்கைகளை விரித்து வெள்ளை சிறுத்தையை இன்னும் வேகமாக்க உதவினாள். அது பக்கவாட்டில் குதித்தது. ஆனால் லாங்ஹோசென் நேரடியாக அவளை முன்னோக்கி தாக்குவான் என்று அவள் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு தீவிரமான வெள்ளை ஒளி மின்னலாக பாய்ந்தபோது பெண் சம்மனர் திடீரென ஒரு பெரிய இழுக்கும் ஆற்றலை உணர்ந்தாள். அந்த இழுப்பு அவளை வெள்ளை சிறுத்தையில் உட்கார முடியாமல் தடுத்தது. ஆச்சரிய கூச்சலுடன் அவளது உடல் எதிர் திசையில் பறந்தது. லாங்ஹோசெனின் இரண்டு வாள்களால் வரவேற்கப்பட்டது. புனித ஆன்மீக அடுப்பின் இழுக்கும் திறன் இரண்டாவது பரிணாமத்துடன் ஐம்பது மீட்டர்களாக விரிவடைந்திருந்தது. இது ஒரு காட்டில் இருந்திருந்தால் ஒருவேளை பெண் சம்மனர் இன்னும் சற்று நீடித்திருக்கலாம். ஆனால் இது ஒரு வட்ட அரங்கம். இது லாங்ஹோசனுக்கு ஐம்பது மீட்டர்களுக்குள் அவளை அணுகுவதை மிகவும் எளிதாக்கியது.
இரண்டு வாள்களும் அவளது தோள்களை தாக்கி அவளது ஆடையை இழுத்தன. ஒரு எளிய அசைவுடன் லாங் ஹோசென் பெண் சம்மனரை திடீரென நிறுத்தினான். மன்னிக்கவும், இது எனது வெற்றி. பெண் சம்மனர் லாங் ஹோசனை மிகுந்த கோபத்துடன் பார்த்தாள். ஆனால் அவளது கண்களின் ஆழத்தில் பயத்தின் சுவடுகள் தோன்றின. இந்த இளம் நைட் உண்மையிலேயே ஆறாவது படியில் மட்டுமா இருக்கிறான்? அவன் மிகவும் வலிமையானவனாக இல்லையா? உண்மையில் அந்த பெண் சம்மனரின் ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே எட்டாயிரம் யூனிட்களை எட்டியிருந்தது. ஆனால் அவளது மிக சக்திவாய்ந்த சம்மனை வெளியிடுவதற்கு முன்பே அவள் தோற்கடிக்கப்பட்டாள். லாங்ஹோசன் அவள் என்ன நினைக்கிறாள் என்று யூகிக்கும் மனநிலையில் இல்லை. அவனது எண்ணங்களில் மாயத்தோற்ற புரதேசத்தை பற்றிய எண்ணமே மேலோங்கி இருந்தது. தனது கைகளில் உள்ள வாள்களை இறுகப் பிடித்து லாங்ஹோசென் தனது தோழர்களை நோக்கி பார்த்து மௌனமாக மகிழ்ந்தான். மாயத்தோற்ற புரதேசம், நான் வருகிறேன்.